எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதனால்தான் நாம் சுத்த இருதயத்தோடும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நான் ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த சமாதானத்தை தாண்டி தான் நம்ம பாவம் செய்யணும். இல்லைன்னா குற்ற உணர்வு நமக்கு வரும். நான் செஞ்சது தப்பு, என் மனைவிக்கு துரோகம் செஞ்சேன், என் கணவனுக்கு துரோகம் செஞ்சுட்டேனே, என் வார்த்தையில நான் தப்பு செஞ்சுட்டேனே, என் வாட்ஸ்அப்ல தப்பு பண்ணிட்டேனே, மெசேஜில் யாரோ பேசும்போது வார்த்தையை தவறா பேசி இச்சைக்குரிய வார்த்தைகளை பேசிட்டேனே, இதெல்லாம் எப்ப உணர்வோம்? சமாதானம் உனக்குள்ள இந்த பிடுங்க போகும். அப்ப சமாதானத்தை காத்துக்கொள். ஆண்டவர் சொல்றாரு, தினமும் சமாதானத்தை தேடி அதை பிடித்துக்கொள், தொடர்ந்து பிடித்துக்கொள். Continue in peace. என்னைக்கு உன் சமாதானம் கொலைக்கப்படுதோ அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு வார்ன் பண்றாருன்னு அர்த்தம். நாம் இடறி விட்டோம் என்று அர்த்தம். என்னைக்கு ஒருத்தருக்கு துரோகம் பண்ணும்போது, ஒருத்தர் தப்பு பண்ணும்போது, ஒருத்தர் பண விஷயமாகட்டும், குடும்ப ஐக்கியமாகட்டும், பேச்சுக்கள்.